ஸ்ரீ பிரசன்ன வரதராஜ பெருமாள் கோவில் சேலம் மாவட்டத்தின் முக்கிய ஆன்மீகத் தலங்களில் ஒன்றாகும். 160 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் திருத்தலமாக விளங்கி வருகிறது. கோவிலின் புனரமைப்பு பணிகள் கடந்த சில மாதங்களாக மிகவும் தீவிரமாக நடைபெற்று வந்தன. இந்த பணிகளின் முக்கிய நோக்கம் கோவிலின் புனிதத்தையும் பாரம்பரிய அழகையும் பேணிக்காத்து பக்தர்களுக்கு மேம்பட்ட வழிபாட்டு அனுபவத்தை வழங்குவதாகும். கும்பாபிஷேகத்திற்கு முன்னதாக ஜூன் 6, 2025 அன்று யாகசாலை பூஜைகள் தொடங்கப்பட்டன. இந்த பூஜைகள் வேத மந்திரங்கள் முழங்க பாரம்பரிய முறைப்படி நடைபெற்றன. யாகசாலைகள் அமைக்கப்பட்டு கணபதி ஹோமம், vasthu சாந்தி, பிரவேச பலி உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. இந்த யாகசாலை பூஜைகள் கோவிலின் ஆன்மீக சக்தியை மீட்டெடுக்கவும் கும்பாபிஷேக விழாவிற்கு முன்னதாக தெய்வீக சக்தியை உருவாக்கவும் மேற்கொள்ளப்பட்டன. ஜூன் 8, 2025 அதிகாலை கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. ஸ்ரீ பிரசன்ன வரதராஜ பெருமாளுக்கு புனித நீர், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த அபிஷேகத்தின் போது வேத மந்திரங்கள் மற்றும் மங்கள இசைகள் முழங்க பக்தர்கள் ஆன்மீக பரவசத்தில் மூழ்கினர். முக்கிய நிகழ்வாக கோபுர கலசத்திற்கு புனித அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த கலச அபிஷேகம் கோவிலின் ஆன்மீக சக்தியை மீட்டெடுக்கும் மிக முக்கியமான சடங்காக கருதப்படுகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த புனித நிகழ்வை காண கூடியிருந்தனர். கலச ஊர்வலம் பக்தர்களின் பெரும் ஆரவாரத்துடன் பாரம்பரிய இசைக்கருவிகளான மேளதாளங்கள் மற்றும் நாதஸ்வரத்துடன் நடைபெற்றது. சேலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். கோவில் வளாகம் பக்தர்களின் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. நான்காம் கால யாகசாலை ஆஸ்தானம் கும்பாபிஷேகத்தின் முக்கிய அங்கமாக நடைபெற்றது. இதில் வேத பண்டிதர்கள் மற்றும் ஆன்மீக பெரியோர்கள் பங்கேற்று சிறப்பு மந்திரங்களை உச்சரித்து பூஜைகளை நிறைவு செய்தனர். கோவிலின் கோபுர கலசம் பக்தர்களால் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இந்த ஊர்வலம் பக்தர்களின் ஆன்மீக உணர்வை மேலும் உயர்த்தியது. கும்பாபிஷேகம் ஆகம விதிகளுக்கு உட்பட்டு முழுமையான பாரம்பரிய முறையில் நடத்தப்பட்டது. இது கோவிலின் ஆன்மீக முக்கியத்துவத்தை மேலும் உயர்த்தியது. கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் இந்த ஆன்மீக நிகழ்வு தங்களுக்கு மன அமைதியையும் தெய்வீக அனுபவத்தையும் வழங்கியதாக தெரிவித்தனர். கோவிலின் புனரமைப்பு பணிகள் கோவிலை மேலும் பிரம்மாண்டமாகவும் புனிதமாகவும் மாற்றியுள்ளதாக பக்தர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். மேலும் சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த பக்தர்கள் இந்த விழாவை ஒரு வரலாற்று நிகழ்வாக கருதுவதாக கூறினர். சேலம் அம்மாபேட்டை பட்டைகோவில் ஸ்ரீ பிரசன்ன வரதராஜ பெருமாள் கோவிலில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழா ஆன்மீக மற்றும் பாரம்பரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக அமைந்தது.
இந்த விழா பக்தர்களுக்கு தெய்வீக அனுபவத்தை வழங்கியதோடு கோவிலின் புனிதத்தையும் பாரம்பரிய மதிப்பையும் மீண்டும் உறுதிப்படுத்தியது. இந்த கும்பாபிஷேகம் வரும் ஆண்டுகளில் இந்த திருத்தலத்திற்கு மேலும் பக்தர்களை ஈர்க்கும் என்பதில் சந்தேகமில்லை.